செண்பகமே
அண்ணே அண்ணே எங்கே ஆட்டோட போறீங்க?
அனைத்து காலங்களிலும் ஆக சிறந்தவர் பார்க்க போறோம்.
அனைத்து காலங்களும் ஆவச்சிருந்தவனா என்னண்ணே அது
ஆ greatest of all time GOAT படத்துக்கு போறேன்னு.
அப்படின்டா? Vijay படத்துக்கா?
ஆ ஆட்டோட போகணும், ஆட்டோட போயினே ஆட்டுக்கு ஒரு டிக்கெட்டை போட்டோன்னே பக்கத்து சீட்டில் இருத்தி படத்தை பார்க்கணும்.
அதுக்கு என்ன ஆட்டோட போறீங்க?
பார்த்து வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு ட்ரெண்டிங் ஆகி வேற லெவல் ஆகணும். ஆட்டோடையே போய் இன்டர்வியூலாம் கொடுக்கணும்.
ஆ
ஆ இந்த கோட்டுன்ற பேர் வச்சதுக்கு என்ன மரியாதை இருக்கு சொல்லுங்க பாப்போம். கோட்டோட போவாட்டி
என்னண்ணே ஒருத்தன் பார்த்தா ஆட்டோட போறான், ஒருத்தன் அணிலோட போறான், என்னண்ணே செய்கிறீங்க நீங்க?
அப்படித்தானே கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் எல்லாம் கிரேட்டஸ்டாக தான் இருக்கணும்.
என்ன கோதாரிகளப்பா இது.
என்ன செம்பகமே.
சி.
எலெக்ஷன் வேற வருது, யாருக்கு ஓட் போடலாம்? யாரை பார்த்தாலும் நல்ல மாதிரியே தெரியலையே.
அண்ணே அங்கே இந்த பைக்கை வச்சு ஒன்று இருபது காசாங்க அவசரமா
என்ன அவசரம் உனக்கு அப்படி? யாருக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க வீட்டுல?
இல்லையே.
இல்லையா? இப்போ படிப்பு இந்த போலேக்கா படிச்சு என்ன செய்ய போறியா?
படிச்சு என்ன தேனை செய்யற? ம்
சரி, அதை விட தொழில்களே தொடங்க போறீங்க போலியாக்கா?
தொழில் தொடங்கியனே இருக்கிற முதலே நாசமாக்காம சும்மா இருக்கலாம் தெரியுமா?
நாசமாகுமா?
ஆ
ஆ, அப்போ பைக் லீஸ் போலேக்கா தூக்க போறானாக்குமா?
தூக்க போறான் தான். அது கட்டாமட்டு நாலஞ்சு மாசமா போயிட்டு அது கட்டுற இல்லை, அது வேற பிரச்சனை, அதையும் விடுங்க.
அதுவும் இல்லை, லீஸும் இல்லை உனக்கு.
ஆ
அப்புறம் என்னடா அவசரம் உனக்கு? அவ்வளோ அவசரம் இருபதாயிரம் வந்து பைக்கை தந்துட்டு கேட்குறேன்
கோட் ஜிஓஏடி கோட் படத்துக்கண்ணே.
படத்துக்கு. சரி, படத்துக்கு கண்டாலும் டிக்கெட் ஆயிரத்தி இருநூறுவா போகுது.
ம்
விஐபி கூட மூவாயிரம் தான் போகணும்னு சொன்னோம் விஐபி டிக்கெட். அப்புறம் அதுக்கு உனக்கு இவ்வளோ ஆசை?
மூவாயிரம் ரூபாய் விஐபி டிக்கெட் போகுது.
ஓ,
ஒருத்தரனே எல்லா டிக்கெட்டையும் வேண்டி வச்சு கொண்டோன்னே ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிறான்.
ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிறான்.
ஓ அதே இப்போ ஏழாயிரம் எட்டாயிரம் மட்டும் போய் கொண்டு இருக்குது. நான் ஒரு மாதிரி ஆறாயிரத்துலேயே மடக்கி வச்சிருக்கேன் தெரியுமா?
சரி, எப்படி பார்த்தாலும் ஆறாயிரம் ரூபாய் வர போகுது.
ஆ
அப்புறம் அதுக்கு இருபதாயிரம்
ரெண்டு டிக்கெட் எனக்கு மட்டும் வேணுமனே.
ரெண்டு டிக்கெட் வேற யாரும் மாறாங்களா?
ரெண்டு எனக்கு தானே. முதலாவது ஷோக்கு ஒரு டிக்கெட், ரெண்டாவது ஷோக்கு ஒரு டிக்கெட் தெரியுமா?
டேய் பைத்தியக்காரன், முதலாவது ஷோவே பார்க்கல, படம் எப்படி இருக்குன்னு தெரியா? அப்புறம் அதுக்கு ரெண்டா ஷோ டிக்கெட்
அண்ணே தளபதி ரசிகன், ரெண்டு ஷோ எங்கட அடிப்படை தேவை.
அடிப்படை.
எங்கட அடிப்படை உரிமையில வந்து நீங்க கை வைக்க கூடாது சரியா? படம் நல்லா இருக்கோ எப்படி இருக்கோ நாங்க வந்து ரெண்டு ஷோ கட்டாயம் பார்ப்போம். முதலாவது ஷோவும் பார்ப்போம், ரெண்டாவது ஷோவும் பார்ப்போம். மூன்றாவது ஷோ தான் நாங்க டிசைட் பண்ணுவோம், பார்ப்போமா விடுவோமான்னு டிசைட் பண்றது. ரெண்டு வந்து எங்களுக்கு அடிப்படை தேவை. எங்களை உரிமையில நீங்க கை வைக்க கூடாது.
சரி, அது உந்த விருப்பம்.
ஆ
எப்படி பார்த்தாலும் ஆறு மாதம் பன்னிராயிரம் தான் வர போகுது.
ஆ மிச்சம் எட்டாயிரம் மணி தேங்காய், பால், சந்தன குஞ்சு, தண்ணி போத்தல், ஆ பட்டாசு எவ்வளோ இருக்கு தெரியுமா?
மிச்சம் எட்டாயிரம். ஓ, பண்ணி போத்து. சரி விடு.
ஆ
இப்போ பாப்கார்ன் அதெல்லாம் வரையில இருக்குல்ல?
பாப்கார்ன் வேண்டுறேன் மனசாட்சி இல்லாம விற்கிறாங்க தியேட்டர்காரர்.
சரியா,
நூறுரூவா பாப்கார்ன் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு?
டிக்கெட் நூறுரூவா பக்கம் நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறாங்களா? டேய், ஆயிரம் ரூபா டிக்கெட் ஆறாயிரம் ரூபா கொடுத்து வாங்குற அது தெரியல. நூறுரூவா பாப்கார்ன் ஒரு ஐம்பது ரூபா ஓட்டி வந்தா உங்களுக்கு பெருசா தெரியுதா?
ஆயிரம் ரூபாய் டிக்கெட் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு யாருக்கா நம்புன்றேன்?
யாருக்கா வாங்குற பாப்கார்னுமா?
தளபதிக்காக வேண்டுறேன். நூறு பாப்கார்ன் தளபதிக்காக, பாப்கார்ன் எனக்காக வேண்டுறேன்.
தளபதி படம் தான் விற்கிறான்.
என்ன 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 முக்கியம் இல்லையா? எனக்கு தளபதி தான் முக்கியம். என்ன தியாகம் செஞ்சு நான் தளபதிக்காக என்ன செய்வேன் தெரியுமா? சும்மா இல்லை.
என்ன சனியனை செஞ்சு இல்லை.
Greatest of all time.
இருபதாயிரம் வீட்டுக்கு வாங்கிட்டு போ, பைக் கொண்டு உள்ள விட்டுட்டு போ.
வேலை முடிஞ்சு இதுலானே வாரண்டா என்ன காணலி.
மச்சான் டேய்
ஆ வா, உன்னை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன மாதிரி கோட் பாத்துட்டியா?
கோட் நாளைக்கு தானே புக் பண்ணிக்கிறேன். நீ பார்த்துட்டியா?
நான் பாத்துட்டேனே, ஃபர்ஸ்ட் பாத்துட்டேன்.
நீ ஃபர்ஸ்டா போனீ என்ன? என்ன மாதிரி?
அது என்னண்டாடா
ஆ பாத்தியா? சொல்லாத, தயவு செய்து சொல்லாத. நான் நாளைக்கு போய் நான் பார்க்குறேன், சரியா?
சொல்ல
நீ சொன்ன சொல்லாத.
இல்லடா, அது ஒரு பாட்டு ஒன்றா.
ஏய் சொன்னால சொல்ல, நான் ஒரு சரியான எக்ஸைட்டிங்காக இருக்கிறேன். நாளைக்கு போய் அதை பார்க்கணும்னு ஒரு அவ்வளோ இதில் இருக்கிறேன். தயவு செய்து மாயத்துல ஒரு ஒரு வசனம் கூட நீ சொல்லாத.
அடே சொல்லாம இருக்கலாம் இருக்கிறா.
அது எனக்கு விளங்குது, அதே மாதிரி தான் எனக்கும் இருக்கும். அதை விளங்கிக்கொள், சரியா?
இல்ல அந்த கிளைமேக்ஸ் இல்லடா.
டேய் தயவு செய்து வாயை முடிக்கின்ற ஒன்று
அடே உண்மையாடா, இது ஒன்னும் உதண்டாடா படத்தை, அது குழப்பா, அது சும்மா ஒரு சாதாரண ஒரு சீன் தான். அந்த ஓப்பனிங் சீன்லடா அந்த
இல்லை இல்லை இல்லை, தயவு கையெடுத்து கும்பிடுறேன், சொல்லாத, தயவு செய்து சொல்லாத, சும்மா இரு.
விட மாட்டான் போல இருக்கு. சரி விடு, அதை விடு, அதை விடு, படக்கதையை படக்கதையை விடு.
வேற கதை, அதை விட்டு வேற கதை. ஓ
நேற்று தான் அப்புறம் வேலைக்கு போனான் தானே, வேலை முடிஞ்சு ஓ வேலை முடிஞ்ச வரை பிந்திட்டு அப்புறம் வீட்டையும் போயிருந்து சாப்பிட்டு கூப்பிட்டு படப்பம்னு பார்த்தேன்.
ஓ வேலை என்ன? ஓ ஓ
பிறகு மேனேஜர் வந்து இன்னொரு வேலை செய்ய சொன்னவர்.
திருப்பி வேலையா?
ஓ அப்போ நான் கொஞ்சம் செய்து கொண்டிருந்தேன். அப்போ திருச்சா ஒரு பாட்டுக்குள்ள வரேன்.
டேய் பாய் மூடு, பாய் மூடு, பத்து பாய் பாய் பாய், சத்தம் சும்மா இரு. அரியந்திரா சொல்றேன் சொல்றேன் சொல்லாதலன்னு திருப்பி சொல்லிக்கிறேன்.
சரி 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 மச்சான் சரி.
நீ அந்த அதே ஞாபகமா இருக்க போய் திருச்சா வருவா திருச்சா.
இல்லடா அதை மாதிரிடா இல்லடா டே இல்ல.
நான் கேட்கல கேட்கல ஒன்றும் கேட்கல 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 ஒன்றும் கேட்கல எனக்கு.
சரி நான் ஒன்றும் கேட்கல விடு.
ஆ கேட்காத, சத்தம் இரு, அமைதியா இரு, வாய் திறக்க கூடாது.
என்னடா சரி ஒன்றும் கேட்க
சத் ஒன்றும் கேட்க தேவையில்லை, வாய் மூடு வாய் மூடு. நான் எவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்கேன் அதுக்குள்ள அதை பார்த்துட்டு வந்து எங்களுக்கு அரியணும். நான் மெசேஜ் என்ன பக்கத்துல இருந்து மெசேஜ் போடுறாரா?
பாரு பாரு பாரு.
சிவகார்த்திகேயன் ஒரு சீனுக்கு வார. டே இன்னும் என்ன சொன்னான்? வாய முடிக்கிறேன் சொன்ன கேட்க மாட்டேன், செத்து போ போனா செத்து துல மனுஷன் படம் பார்க்க போறீங்களா நிம்மதியா?
ஆமா
டேய் அடே நீ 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 நீ
ஏய் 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 ஏன்டா கத்துறீங்க?
அண்ணே கதவு திற முதல்ல.
கதத்துறனே
கதவத்துற எத்தனை மணிக்கு படம்?
பத்து மணிக்கு.
பத்து மணி தான் படம்.
ஓ
ஓ
அதுக்கு என்ன ஆறு மணிக்கு வந்து கத்துறீங்க?
அண்ணே ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் நாங்க தியேட்டருக்கு உள்ளதான் நிப்போம்.
அண்ணே கதத்துறனே நீங்க.
டேய் ஆன்லைன்ல சீட் புக் பண்ணீங்களா இல்லையா?
ஓ
ரெண்டு நாளைக்கு மேல புக் பண்ணிட்டோம்.
ரெண்டு நாள் புக் பண்ணிட்டியல்ல?
ஓ
ஓ
புக் பண்ணா உண்ட சீட் இருக்குதான், அப்புறம் என்ன வந்து கத்துறாய்?
இதுக்கு தான் அண்ணே கதவை உடைச்சு உள்ள போய் ரெண்டு கதிரையை உடைச்சு படம் பார்த்தா தான் எங்களுக்கு பார்த்த நிம்மதியா இருக்கும்.
மாதிரி இருக்கும்.
என்னடே பைத்தியக்காரமா கேக்குறீங்களா? அடே நீங்க புக் பண்ணீங்கன்னு சொன்னா எத்தனை பேர் வந்தா, லட்சம் பேர் வந்தா கூட உங்களோட சீட்டை உங்களுக்கு தருவன் தான். அப்புறம் ஏன்டா
ஓ
அண்ணே நீங்க தருவீங்க அண்ணே.
அப்படி செய்றீங்க?
ஓ
சாதாரணமான ஆக்கள் படத்துக்கு தான் அப்படி போய் பாக்குறேன். இந்திய இந்தியா உள்ள ஓடுது, தளபதியில படம் ஓடுது.
ஓ தளபதியில படம் போடுதுங்க.
என்னது அனைத்து காலங்களிலும் ஆக சிறந்தவர்
ஆ
Greatest of all time.
Code.
ஆ அதுக்கு நீங்க எப்படி செய்வீங்க?
ஓ நான் போவோம்.
இப்படித்தான் செய்வோம், உடைச்சுதான் போவோம்.
உடைப்பியா?
அடி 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 நீ அடிக்கணும் அண்ணே.
அடி
அதை போட்டோ எடுத்து பேப்பர்ல போட்டு தளபதியின் ரசிகர் மேல் கை வைத்த தியேட்டர் உரிமையாளர்.
ஆ டே ஏன்டா இப்படி செய்யறீங்களா?
நாளையில இருந்து இந்த தியேட்டர் சாரி
டே ஆ நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடக்குடா, எலெக்ஷன் எல்லாம் வருதுடா, நீங்க அதை பற்றி தான் யோசிக்கிறீங்களாடா?
எலெக்ஷன் பேர் நான் யோசிச்சு வச்சிருக்கிறோம்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாங்க தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டா
ஓ
ஓ அங்க சிஎம் எலெக்ஷன்
எந்த எலெக்ஷன் இப்படி கேக்குறீங்க?
ஓ சிஎம்
தமிழ்நாட்டுல.
எடா இங்க எங்க நாட்டுல இலங்கையில நடக்கிற பற்றியா யோசிக்கிறீங்களா?
இலங்கையில எப்ப சிஎம் எலெக்ஷன் நடக்குது?
ஓ
சிஎம் எலெக்ஷன் சரி, ஜனாதிபதி தேர்தல் வருதுடா இந்த இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி.
ஓ எப்ப இருபத்தி ஒன்று.
ஆ
அதை பத்தி எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு டார்கெட் சிஎம்.
இங்க சிஎம்
சிஎம்மா? அப்ப இந்த எலெக்ஷன் யாருக்கு ஓட் போடுவீங்க?
இந்த எலெக்ஷனுக்கு நாங்க போட மாட்டோம்.
நாங்க தளபதி தான் போட் போடுவோம்.
நாங்க போறோம்டா தளபதிக்கு மட்டும்தான் போடுவோம்.
ஓ ஆள் கட்சி
ஆ
ஓ
தொடங்கிட்டு கொடி
என்ன காட்சி?
சரியா? Tamilzhaga Vetri kazhagam சும்மா இல்ல. கொடியெல்லாம் இருக்கு எங்களுக்கு, ஜானை இருக்கு, பூ இருக்கு, சிவப்பு மஞ்சள்ல இருக்குது, அங்க ஸ்பெயின் கொடி மாதிரி இருக்கு தெரியுமா?
பூ எல்லாம் வச்சிருக்கிறோம், ஸ்பெயின் கொடி மாதிரி எல்லாம் வச்சிருக்கிறோம்.
சும்மா இல்ல.
தெரியா உனக்கு?
இல்ல எவ்வளவு விஷயம் சொல்றாய்.
ஆ
இலங்கையில என்னென்னு ஓட் போடணும்னு சொல்லுவா. அப்ப
பட்டு நம்ம வரும் போட்.
பட்டு நம்ம தான் ஓட் போடலாம்.
ஓ
அப்ப ஆக மொத்தம் நீங்க இந்தியாவில நடக்கிற விஷயங்கள், இந்தியாவில் நடக்கிற இதுகளை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்.
தெரியும். அதான்
இது இலங்கைன்ற இந்த தீவுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாது.
ஆனா தேவையில்லைன்னு தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லைன்னு எங்களுக்கு அண்ணே உங்களை தளபதி மட்டும்தானே எங்களுக்கு தேவை.
எங்களுக்கு தளபதி மட்டும்தான். நீ கதவை திற.
கதவை திற, இல்லாட்டி உடைப்ப உடைப்பனா.
வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் என்ன படத்துல ரிவ்யூ பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா கோட் படத்துல ரிவ்யூ பார்க்க போறோம். வளமையா மற்ற டிரெக்டர்ஸ் என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னா மற்ற மற்ற படங்கள்ல இருந்து கொப்பி அடிச்சு அது ஒரு படமா எடுப்பாங்க. ஆனா வெங்கட் பிரபு இந்த படத்துல என்ன செய்கிறேன்னு சொல்லி சொன்னா விஜயோட படங்கள்ல இருந்து கொப்பி அடிச்சு அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு படமா எடுத்துக்கிறார். ஆனா அதுக்கு பேர் ரெஃபரன்ஸ். விஜயோட படம் ரெஃபரன்ஸ் சொல்லி அதுக்கு ஒரு பேரை வச்சு வேற வேற படங்கள்ல இருந்து கொப்பி அடிச்சு அது படமா எடுத்துக்கிறார். அது ஒருவேளை Vijay ரசிகர்களுக்கு அது பிடிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா மற்ற ரசிகர்கள் இதுக்கு வெறுக்கும்படியா இருந்திருக்கு. முகவும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா அஜித் ரசிகர்கள் கொண்டாடி வராங்க. அந்த அளவுக்கு நிறைய ட்ரோல் மெட்டீரியல்ஸ் இருக்கு.
அண்ணா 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 நிப்பாட்டுங்க. நீங்க என்னத்துக்கு ரிவ்யூ சொல்லி கண்டுக்கிறீங்க?
கோட் படத்துக்கு
நான் உங்களை தியேட்டர் பக்கம் பார்க்கலையே.
நான் தியேட்டருக்கே போகலே.
தியேட்டருக்கு போக ரிவ்யூ சொல்றீங்களா?
ஓ அண்ணே, நான் ஃபேஸ்புக்கில் ஒரு அஞ்சாறு மீம்ஸ் இருக்குல்ல, மீம்ஸை பார்த்து நான் ரிவ்யூ சொல்லுவேன்.
அதை எப்படி சொல்றீங்க? ஓ மீம்ஸ் வரும். மீம்ஸை பார்த்து ரிவ்யூ சொல்லி கண்டுக்கிறீங்களா?
ஓ அஞ்சாறு மீம்ஸை தேடி எடுத்து அப்படிதான் ரிவ்யூ சொல்லி கொண்டு இருக்கிறேன்.
தியேட்டருக்கே போறல நீங்க?
போனவே இல்லையே. நான் கடைசியா தியேட்டர்ல பார்த்த படம் வந்து படையப்பா.
என்ன சொல்றீங்க?
அது உங்களோட அப்பா சின்ன வயசுல நான் அடிச்சு கூட்டின்னு போனவர். அதுக்கப்புறம் நான் போகவே இல்லையே.
என்ன இவ்வளவு நாள் நீங்க சொன்ன ரிவ்யூவை பார்த்தா நானே படம் பார்க்க போயிருப்பேன்.
ஆ என்ன யாராவது எவ்வளோ காசு செலவழிச்சு தியேட்டர்ல போய் பார்ப்பேன். டெலிகிராம்ல ரெண்டு கிழமை லிங்க் வரும். வடிவா ஹெட்ஃபோனை கொழுவி வீட்டுல இருந்து வடிவா பாக்குறதுக்கு. இது தியேட்டர்ல காத்துக்குள்ளாரு அப்படி இப்படி கதையும் முழங்காது, வசனம் முழங்காது. நான் முழு படமும் டெலிகிராம்ல எனக்கு பாக்குறேன்.
என்ன அவன் இத்தனை ஓடி செலவழிச்சு படம் எடுத்தா நீங்க இப்படி டெலிகிராம்ல பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லி கண்டுக்கிறீங்க?
அப்படித்தானே நான் மற்றது இங்க நான் சும்மா சும்மா ஆள் இல்லை.
ஓ
இன்னொரு நாலு ரிவ்யூவை பார்த்து நான் ரிவ்யூ சொல்லுவேன்.
ரிவ்யூ பார்த்து ரிவ்யூ சொல்லுவீங்களா?
ரிவ்யூவை பார்த்து ரிவ்யூ சொல்றாள் தான் நான். ப்ளூ சட்டை மாறன் மற்றி அம்மா அப்படி இப்படி இருக்கிறாங்க தானே, எல்லா ரிவ்யூவையும் சேர்த்து தொகுத்து அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்து நான் அப்படியே அவன்கிட்ட கொடுப்பேன்.
ஓ என்ன நீங்க ஒரு புது இதுல செஞ்சுட்டு இருக்கிறீங்கண்ணா?
பின்ன இது ஒரு புரட்சி, ரிவ்யூ புரட்சி கொடுத்தோம்னு சொல்லி சொன்னா அப்படி நம்மளோட படம் பார்த்தவன் கூட நோட் பண்ண விஷயம் நான் படம் பார்க்காம நோட் பண்ணி சொல்லுவேனே.
எல்லாரும் விசர வைத்தியர் ஆக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க ரெண்டு.
பின்ன போங்க நீங்க. ஆஹ் அதனால இப்படி ஒரு சிறப்பான ஒரு படத்தை வந்து வெங்கட் பிரபு எடுத்து தோத்துருக்கிறன்றதை நாங்கள் இந்த இடத்துல சொல்லிக் கொள்ள வேணும்.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கற்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேட்பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?